தியாகி இமானுவேல் சேகரனாரின் 101-வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகர் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நெல்லை மாநகர் செயலாளர் கு. துரைபாண்டியன் தலைமையில் மாநகர் மாவட்ட தலைவர் கிங் தேவேந்திரன் முன்னிலையில் பாளையங்கோட்டை எம்கேபி நகரில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் அணி தலைவி டாக்டர் வினோலின் நிவேதா பாண்டியன் கலந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்கு தையல் இயந்திரம் மற்றும் மருந்து அடிக்கும் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்வில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாநில துணை பொதுச் செயலாளர் சண்முக சுதாகர், தலைமை நிலைய செயலாளர் சேகர், மண்டல தலைவர் கண்மணி மாவீரன், புறநகர் மாவட்ட தலைவர் நாகராஜ சோழன், மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துப்பாண்டி, மாநகர் மாவட்ட இணை செயலாளர் ரவீந்திரன், மாநகர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் வசந்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் சிவந்தி விஜி, மானூர் ஒன்றிய செயலாளர் ஆதி பாண்டியன், ஒன்றிய தலைவர் முரசு பாண்டியன், பாளையங்கோட்டை பகுதி தலைவர் தர்மராஜ், பாளையங்கோட்டை ஒன்றிய தலைவர் யாபேஸ் பாண்டியன், பாளை ஒன்றிய செயலாளர் பரமசிவம் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.